அசுலுல்லாஹி சொல்லல்லாஹு அழிஹியசல்லம் ஒருமுறை ஒரு மனிதர் குளித்து கொண்டிருக்கிறார் போது அவருடைய கீழாடை அதிகமாக விலகி அவருடைய அவுடத்துகள் எல்லாம் தெரியக்கூடிய நிலை அசூருல்லாஹி சொல்லல்லாஹு அழிஹிவசல்லம் உடனடியாக அவரை பார்த்த மாத்திரத்தில் நிம்பரில் ஏறினார்கள் அல்லாஹ்வை புகழ்ந்தார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் இன் அல்லாஹு அஸ்ஸ வஜ்ல் சித்தீருன் ஹய்யயுன் அல்லாஹ் வெட்க குணமுடையவன் அல்லாஹ் சித்தீர் யுஹிபுல் ஹயா வஸ்ஸத்ர் அவன் வெட்கத்தையும் சித்திரையும் விரும்பக்கூடியவன் உங்களில் யாராவது குளித்தால் அவர் தங்களுக்கு சித்திரை திரையை ஏற்படுத்தி கொள்ளட்டும் மறைத்துக் கொள்ளட்டும் என்று அல்லாஹுடைய சொன்னார்கள் குறிப்பிடுகிறார்கள் இஸ்முல்லாஹிய சித்தீர் என்றால் அல்லாஹ் அல்லாஹு அபுல்லாலமின் அடியார்கள் செய்யக்கூடிய பாவங்களை மறைக்கக்கூடியவன் மக்களுடைய கண்களில் இருந்து இந்த உலகத்திலும் நாளை மறுமையில் அந்த பாவத்தின் அளவு மகத்தானதாக இருந்தாலும் அந்த பாவத்தின் அளவு எண்ணிக்கையை கடந்ததாக இருந்தாலும் அது ஒரே பாவமாக இருந்தாலும் சரி அல்லாஹூ வழங்கினால் அந்த பாவங்களை அல்லாஹு ரபுல்லாலின் மறைப்பான் சொன்னார்கள் நாளை மறுமையில் அல்லாஹ் ஒரு முக்மீனை நெருக்கமாக்குவான் அவனுக்கும் அந்த அடியானுக்கும் மத்தியில் திரை போடப்படும் உல யாரும் அந்த திரையில் என்ன நடக்கிறது என்பதை பார்க்க முடியாது அல்லா அவனை பாவங்களை கொண்டு நெருக்கமாக்குவான் இந்த பாவம் தெரியுமா இந்த பாவம் தெரியுமா இந்த பாவம் தெரியுமா என்று அல்ல அடுக்கி கொண்டே போவான் அவன் நினைத்துக் கொள்வான் நான் அழிந்து விட்டேன் என்று அந்த நேரத்தில் அல்லாஹ் ரபுல் அவனை நெருக்கமாக்கி சொல்லுவான் இன்னி அல்லா நம்முடைய பாவங்களை மறைக்கிறார்கள் அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மறைக்கிறான் நம்முடைய கண்ணியம் அல்லாஹ் ரபுல் தான் இருக்கிறது ஒரு அறிஞர் சொல்லுவார் அடிக்கடி சொல்லக்கூடியதுதான் இந்த மனிதர்கள் எமக்கு தரக்கூடிய கண்ணியம் எல்லாம் அல்லாஹ் எமக்கு முன்னால் இட்டிருக்கக்கூடிய அந்த திரைக்கு தான் எம்முடைய திரையை அகற்றிவிட்டால் நாம் செய்யக்கூடிய பாவங்கள் வெளிப்பட்டு விட்டால் உலகத்தில் இழிவானவர்கள் எம்மை தவிர யாரும் இருக்க முடியாது அல்லாஹ் ஒரு அடியானை மன்னித்தால் முதலில் அவன் செய்த பாவங்களை மறைப்பான் அல்லாஹ் அல்லாஹ் மறைத்தால் தான் கண்ணியம் அல்லாஹ் அவனை மன்னிக்கவில்லை என்றால் அவனுடைய பாவங்களை வெளிப்படுத்தி அல்லாஹ் இழிவுபடுத்தி விடுவான் அப்படிப்பட்ட இழிவை விட்டு அல்லாஹ் என்னையும் உங்களையும் பாதுகாப்பான

இந்த அநீதம் செய்தவர்கள் மீது உண்டு என்று அல்லாஹ் பொதுவாக அறிவிப்பான் அல்லாஹ் பாதுகாப்பான் மறைப்பான் இந்த உலகத்திலும் ஏன் அவன் அல் அவன் அல்லாஹ் அல்லாஹு அபுல் அவன் மறைத்த பாவத்தை ஒருவன் வெளிப்படுத்தினால் அந்த பாவத்தை அல்லா மன்னிப்பதில்லை சொன்னார்கள் எல்லோரும் என் சமூகத்தில் மன்னிக்கப்படுவார்கள் இவர்களை தவிர அவன் யார் இரவு நேரத்தில் ஒரு பாவம் செய்வான் அல்லா அந்த பாவத்தை காலையில் மறைப்பான் ஆனால் அவனோ மக்களிடத்திலே வந்து நான் இந்த பாவத்தை இரவில் செய்தேன் இரவில் செய்தேன் என்று அடுக்குவான் யார் அல்லாஹ் மறைத்த ஒரு பாவத்தை வெளிப்படுத்துகிறான் இவன் அல்லாஹ் மறைத்த பாவத்தை வெளிப்படுத்துகிறான் இவனை அல்லாஹ் அவனுடைய மன்னிப்பிலிருந்து தூரமாக்குவான் என்ன அல்லாஹு நான் மறைத்து விட்டேன் அந்த பாவத்தை நீ ஏன் வெளிப்படுத்துகிறாய் நிறைய ஞானங்கள் நிறையுடைய இன்னொரு பெயரில் ஒன்று இவை எல்லாம் படித்தரங்கள் பின்னால் கடைசியாக முடிக்கும் போது அதை கூறி முடிக்கிறேன் அல்லாஹு அபுல் தன்னுடைய தன்மையாக தன்மையின் பெயராக அல் அஃபு என்பதை

பாலைவனத்தில் பயணம் செய்கிறான் அந்த கால் தடங்கள் பதிந்திருக்குமா இல்லையா காற்று வந்து அதை அதை அழித்து விட்டது அந்த கால் தடங்களை அஃபத்தி அந்த காற்று அதை அழித்து விட்டது அந்த கால் தடங்களை என்பதற்காக அல் என்ற வார்த்தையை அரபுகள் பயன்படுத்துவார்கள் அல் அஃபு என்றால் அப்படி என்றால் ஒரு பாவத்தை அல்லாஹ் ரப்புலால மீன் நீக்குதல் அல் கஃபூர் அல் ஹாஃபிர் அல் மறைத்தல் தடமே தெரியாமல் நீக்குதல் அந்த பாவத்துடைய அடிச்சுவடே இல்லாமல் நீக்குதல் அல்லாஹு அப்புல்லாலின் பாவங்களை நீக்குவான் அதை மறைத்ததற்கு பிறகு அல்லாஹ் நீக்கிய பாவத்தை ஒருபோதும் அல்லாஹ் வெளிப்படுத்த மாட்டாள் அல்லாஹு அப்புல்லாலு என்ற தன்மையை கடைபிடிக்கவில்லை என்றால் இந்த உலகத்தில் நாம் எல்லாம் நஷ்டத்தை தவிர எதையும் சேர்த்திருக்க மாட்டோம் அல்லாஹ் ரப்புல்லாலு நாற்பத்தி ஐந்தாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான் மனிதர்கள் செய்யக்கூடிய காரியங்களுக்காக அவர்களை நாம் பிடித்து விட்டால் இந்த பூமியில் ஒருவரும் உயிரோ ஒருவரையும் அல்லாஹ் விட்டிருக்க மாட்டான் அல்லாஹ் அல்லாஹு ரப்புல்லாலமீன் அவர்களுக்கு அவகாசத்தை அளிக்கிறான் அதனால் தான் அல்லாஹ் அல்லாஹ் ரப்புல்லாலமின் குர்ஆடைய மகத்

என் பாவங்களை நீக்கிவிடு விடு என் மீது அருள் செய் ஒரு பாவம் செய்த அடியானுக்கு இந்த மூன்று தேவை உண்டு ஒன்று அவனுக்கும் அடியானுக்கும் அல்லாவிற்கும் அந்த அடியானுக்கும் இடையே நடந்த அந்த பாவம் முதலில் நீக்கப்பட வேண்டும் நீக்கிய பாவம் இரண்டாவது மறைக்கப்பட வேண்டும் இந்த நீக்குதலும் மறைத்தலும்

அல்லாத்துக்குரியவர்களே அல்லாஹுடைய தன்மைகளை அல்லாஹு ரபுல்லால பழக் அல்லாஹுடைய தன்மைகளை அல்லாஹ் மனிதர்களிடம் எதிர்பார்ப்பான் இந்த தன்மைகளோடு நீங்களும் வாழ வேண்டும் என்றேன் அல் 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 மறைத்தல் அல் மறைத்த நீக்குதல் இந்த தன்மைகளை அல்லாஹு ரபுல் முக்மீன்களிடமும் எதிர்பார்க்கிறான் அல்லாஹுடைய தூதசல்லு அலிஹிவசன் நீங்கள் பிறர் உங்களுக்கு செய்யக்கூடிய பாவங்களை மன்னியுங்கள் அல்லாஹ் உங்களை மன்னிப்பான் அல்லாஹுடைய மகஃரத்து தேவையா யாராவது உங்களுக்கு பாவம் செய்தால் அதை மன்னித்து விடுங்கள் அவன் எப்படி அளவுகளை பார்ப்பதில்லையோ அது போன்று நீங்களும் அளவுகளை பார்க்காதீர்கள் நீங்கள் உங்களுடைய பாவத்தை இறைவன் மன்னிக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பவில்லையா நான் செய்த பாவத்தை ரப்பு மன்னிக்கணும் அல்லா நீக்கணும் அல்லா மறைக்கணும் ஒரு அடியான் எனக்கு பாவம் செய்தால் நான் அவனை மன்னிக்க மாட்டேனா நான் அவனுடைய பாவத்தை நீக்க மாட்டேனா நான் அவனுடைய பாவத்தை மறைக்க மாட்டேனா நீ செய்யக்கூடிய பாவத்தை நான் மன்னிக்க வேண்டும் என்று விரும்புகிறாய் நான் மறைக்க வேண்டும் என்று விரும்புகிறாய் அடியான் செய்யக்கூடிய பாவத்தை நீ ஏன் மன்னிப்பதில்லை இது நயவஞ்சகத்தன்மையா இல்லையா என்னிடத்திலே நான் நடந்து கொள்வதை விரும்புகிறாய் நீ ஏன் எப்படி நடந்து கொள்ளவில்லை அது கோடி பாவமாக இருக்கட்டும் அது உன்னை அழிக்கக்கூடிய பாவமாக அவன் செய்திருக்கட்டும் உன் வாழ்க்கையை அழித்திருக்கட்டும் அவன் அல்லாஹ் மன்னிப்பான் சொல்லி சொல்லலாஹு அழிவ சொல்ல சொன்னார்கள் பிறகு மன் சத்தில் முஸ்லிம் யார் ஒரு யாரொரு முஸ்லிமுடைய குறையை மறைப்பானோ அவன் செய்த பாவத்தை மறைப்பானோ அல்லாஹ் பிரபுல் நாளை மறுமையில் அவனுடைய பாவத்தை மறைப்பான் அவனுடைய அவுரத்தை மறைப்பான் அவனுடைய குறையை அல்லாஹ் மறைப்பான் இந்த ஒரு ஹதீசை இந்த சமூகம் புரிந்தால் நம்முடைய சமூகத்திற்கு கண்ணிய முறை